அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். قال رسول الله صلى الله عليه وسلم: والطهور نصف الإيمان. رواه الترمذي وقال هذا حديث حسن. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸின் மூலமாக இஸ்லாம் கூறும் தூய்மை திட்டத்தை பற்றி அழகான ஒரு வாசகத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. திர்மிதி ஷெரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க, வத்துஹூரு நிஸ்ஃபுல் ஈமான், சுத்தம் ஈமானின் பாதியாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே தூய்மையை திட்டமாகவும் சட்டமாகவும் ஆக்கியது இந்த இஸ்லாம் என்பதை நாம் அறிய கடமைப்பட்டிருக்கின்றோம். ஏன்னா அல்லாஹு தாலா இந்த தூய்மையை பற்றியும் சுத்தத்தை பற்றியும் அல்லாஹு தாலா பல இடங்களில் சொல்லியது மட்டுமல்லாது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த சுத்தத்தை எவ்வாறெல்லாம் பேணி இருக்கின்றார்கள், அதே போல உலக முஸ்லிம்களும் காலகாலமாய் இந்த சுத்தத்தை பாதுகாத்து உலகத்தின் எல்லா சமுதாயத்தவர்களுக்கும் மிகச்சிறந்த முன்மாதிரியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், அன்றாடம் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சுன்னத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன என்பதை கீழ்காணக்கூடிய ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்குது. ஏன்னா நாம அந்த சுத்தத்தை பேணுறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெறுகின்றது, என்னென்ன பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றது என்பதை நாம் அறிய கடமை கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னா உடலை தூய்மையாக வைத்திருக்கின்ற பொழுது உடல் ஆரோக்கியம் அந்த மனிதனுக்கு கிடைக்கப்பெறுகின்றது. அது எல்லா வகையிலும் நன்மையானதாக இருக்கின்றது. அதற்கு ஒருபடி மேலாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, முவத்தா என்ற நூலில் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, ஒரு முஸ்லிம் ஒரு முஸ்லிம் உலு செய்தால், முகத்தை கழுகினால் அந்த தண்ணீரோடு அல்லது அதன் கடைசி சொட்டோடு கண்களால் பார்த்த எல்லா பாவங்களும் முகத்திலிருந்து வெளியேறிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அவன் கைகளை கழுகினால் அவனுடைய கைகளை விட்டும் தன் கைகளால் பற்றி கொண்ட எல்லா பாவங்களும் அந்த தண்ணீருடன் வெளியேறிவிடக்கூடியதாக இருக்கின்றது. அவன் தனது கால்களை கழுகினால் அந்த கால்கள் எந்த பாவத்தின் பக்கம் நடந்தனவோ அந்த பாவங்கள் தண்ணீருடன் வெளியேறி விடுகின்றது. உலுவின் இறுதியில் அவன் பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக்கப்பட்டவனாக வெளியேறுகின்றான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அன்பானவர்களே, பாருங்கள், அல்லாஹு தாலா நம்ம உடல் சுத்தத்துக்கு தான் நம்ம என்ன செய்யறோம், உலு செய்யறோம். கையை கழுவுறோம், முகத்தை கழுவுறோம். எதற்காக வேண்டி? முகம் நல்ல பிரகாசமா இருக்கணுங்கிறதுக்காக வேண்டியும், அதே போன்று கைகளில் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியா என்று சொல்லக்கூடிய பாக்டீரியா என்று சொல்லக்கூடிய அந்த நச்சுத்தன்மைகள், விஷக்கிருமிகள், இப்படி எல்லா விதமான அசுத்தங்களும் நீக்கப்படுவதற்காக வேண்டி நாம கழுவுறோம். ஆனா அந்த கழுகக்கூடிய அந்த கழுகு கழுகுதலுக்கு அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியத்தை இந்த மனிதனுக்கு வழங்கப்பட்டு அந்த மனிதனுடைய எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டவனாக அந்த உலு செய்து முடித்த பின்பு அவன் வெளியேறுகின்றான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்களே. ஆனால் அத்தகைய பாக்கியம் எந்த மனிதனுக்கும் கிடைக்கப்பதில்லை. இந்த உலு செய்யக்கூடிய தொழக்கூடிய மனிதனுக்கு மட்டும்தான் இந்த பாக்கியம் கிடைக்கப்படுகின்றது. ஆக உலுவினால் இப்படிப்பட்ட மகத்தான மன்னிப்பும் மகத்துவமும் கிடைக்கின்றதென்றால் அந்த தூய்மையை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழியாக இருக்கின்றது. அவ்வாறு பேணாத போது, அதாவது அந்த உலுவை சரியான முறையில செய்யாமல் பேணிக்கை இல்லாமல் அந்த மனிதன் இருக்கக்கூடிய தருணத்தில் அவனுக்கு ஏற்படக்கூடிய விளைவு பற்றிய சில தகவலை நாம பார்ப்போம். நசஇ என்ற நூலில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு ஃபஜ்ர் தொழுகையை தொழ வைத்தாங்க. எங்களுக்கு ஃபஜ்ர் தொழுகையை தொழ வைத்தாங்க. சஹாபி ஒருவங்க அறிவிக்கிறாங்க, எங்களுக்கு ஃபஜ்ர் தொழுகை என்ன செஞ்சாங்க, தொழுக வச்சாங்க. அப்போது சூரா அர்-ரூம் என்ற அத்தியாயத்தை என்ன செஞ்சாங்க, ஓதினார்கள். அந்த சமயத்தில் அவர்களுக்கு அந்த ஓதக்கூடிய அந்த கிராஅத்தில், அந்த வசனத்தை ஓதக்கூடிய தருணத்தில் கொஞ்சம் சந்தேகம் ஏற்பட்டது. பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சிறப்பான முறையில தொழுகையை நிறைவு செய்துவிட்டு தொழுகைக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களிடம் இவ்வாறு கேட்டாங்க, நம்முடன் தொழுகிற சிலருக்கு என்ன கேடு ஏற்பட்டுச்சு? நம்மோடு தொழக்கூடிய சிலருக்கு என்ன கேடு ஏற்பட்டுச்சு? சுத்தத்தில் பேணுதல் இல்லாத நிலையில் நம்முடன் தொழுகின்றார்களே, யார் நம்முடன் தொழுகின்றாரோ அவர் உலுவை சரியாக அமைத்து கொள்ளட்டும். நமக்கு தொழுகையில் கிராத்தில் ஏற்பட்ட குழப்பத்திற்கு அவர்கள்தான் காரணம் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் நசை என்ற நூலில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக தொழுகையில சில குழப்பங்கள் ஏற்படுகின்றது என்று பார்த்தால் மூன்றக்காய் தொழுதமா, நாலு ரக்காய் தொழுதமா, அல்லது கிராத்தில் குர்ஆனை ஓதக்கூடியதில் ஒரு வசனத்தை நம்ம ஓதனமா ஓதலையா என்கின்ற ஒரு தரு தடுமாற்றம் ஏற்படுவதற்கு காரணம் அந்த தொழுகையில் நிற்கக்கூடிய சில மனிதர்களுடைய அந்த உலுவினுடைய குறைபாடுகளால் தான் இவ்வாறெல்லாம் தொழுகையில் தடுமாற்றம் ஏற்படப்படுகின்றது. ஆகையினால் நீங்க என்ன செய்யுங்க, உலுவை சரியான முறையில செய்யுங்க, அதை பேணுதலான முறையில செய்யுங்க. அது என்ன செய்யும், தொழுகையை பரிபூர்ணமாக்கப்பட்ட ஒரு நிலைமையில் ஆக்குவது மட்டுமல்லாது அந்த மனிதனுடைய எல்லா பாவங்களும் கழுகப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்ட நிலைமையில் அந்த மனிதன் இருக்கிறான். அதனால சுத்தம் என்கின்ற விஷயத்தில் பேணி பாதுகாத்தவர்களாக இஸ்லாம் கூறக்கூடிய தூய்மை என்ற அந்த திட்டத்தை சரியான முறையில் திருத்தமான முறையில் செய்து நீங்கள் நடந்தீர்களேயானால் நீங்கள் பாக்கியசாலி என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. எல்லாமல்ல அல்லாஹ் அத்தகைய சிறந்த முறையில தூய்மையோடு வாழக்கூடிய நன்மக்களாக அந்த தொழுகைக்காக வேண்டியும் மற்ற ஏனைய அமல்களுக்காக வேண்டியும் செய்யப்படக்கூடிய அந்த உலுவை சரியான முறையில் பேணுதலோடு செய்து அதன் மூலம் நம்முடைய பாவங்கள் எல்லாம் கழுகப்பட்டு பரிசுத்தவானாக. அதே போன்று அந்த தொழுகையை தொழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களுக்கும் அல்லாஹு தஆலா மகத்தான நற்கூலியை நிரப்பமான முறையில் வழங்கிடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.